அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
டேய்,
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
என்ன ரெண்டு ரோஸ் மில்க்.
எனக்கு ரோஸ் மில்க் பிடிக்கும்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
உனக்கு என்னென்ன பிடிக்குமோ எல்லாம் எனக்கு தெரியும். ஆமா, உனக்கு சொடக்கு போடுறது கூட பிடிக்கும்ல?
இல்லையே, பிடிக்காதே.
இப்ப பிடிக்கும் பாரு.
ஹே ஆ ஏய், வலிக்குது விடுங்க. ஆ, என்ன தினசு தினசு சொடக்கு போடுறீங்க?
இதுக்கு எப்படின்னா இப்ப பாரு.
ஆ ம்
ஏய் இரு இரு.
ம்.
என்னங்க பார்த்துட்டு சும்மா வந்தீங்க?
இவ்வளவு நாள் ஆகுது, அவ என்கிட்ட கூட இம்புட்டு சிரிச்சு பேசினதில்லை. அவ முகத்துல அவ்வளவு சந்தோஷத்தை பார்த்தேன். அவனும் என்ன தூரப்பட்ட பயலா? நம்ம சொந்தக்காரன் தானே. என்ன மிலிட்ரியில இருக்கான், அது ஒண்ணுதான் ஒரு மாதிரியா இருக்கு. கல்யாணத்துக்கு பிறகும் அவளை பக்கத்திலேயே வச்சு பார்த்துக்கணும்னு ஆசைப்பட்டேன். அது முடியாது போல. சரி, அது அதுமா நல்லா இருந்தா நமக்கு நல்லது தானே.
முன்னோருக்கு முன்னோரெல்லாம் இன்னாருன்னு கண்டு கொள்ள, ஏடெடுத்து எழுதி சொல்ல ஒன்னு ரெண்டு மூணு அல்ல. முக்குலத்தோர் கல்யாணம் முத்து முத்து கம்பளம், எக்குலமும் வாழ்த்து சொல்லும் எங்களுக்கு எக்காலம். அழகான சரிசோடி.
இந்த அளவுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. ஸ்டேஷன்ல உட்காந்து என்ன புடிங்கிட்டு இருக்கியா? உன்னை எதுக்கே அந்த ஊர்ல போஸ்டிங் போட்டது? ஊரே களவாண்டு தெரியுது. நீ அவங்கள கண்ட்ரோல் பண்ண வேண்டியதானே? நீ ஒன்றும் கண்ட்ரோல் பண்ண மாதிரி தெரியலையே. ஏன் களவாண்டு வர்றதுல உனக்கு பங்கு வருதா?
சார்.
என்னையா சார், இது வரைக்கும் கேரளாவில் திருடிட்டு இருந்தவங்க இப்ப கலெக்டர் வீட்லயே கை வச்சுட்டாங்க. அங்க டியூட்டி இருந்த போலீஸையும் மர்டர் பண்ணிருக்காங்க. இந்த ஓக்கத்தவன்லாம் போலீஸ் வேலைக்கு வந்திருந்தான்.
மாப்பிள்ள லீவ் எக்ஸ்டெண்ட் பண்ணணும், திருநெல்வேலி வரைக்கும் போயிட்டு வந்துருங்க.
சரி மாப்ள, போயிட்டு வேகமா வந்து.
சத்தியமா எனக்கு எதுவும் தெரியாது. தொழிலையே பூவா விட்டுட்டேன்.
யாருக்கு யாருல அண்ணா?
யோ மாப்ள, மாப்ள, வழி விடுங்க, வழி விடுங்க.
மாப்பிள்ள, ஏ மாப்பிள்ள, மாப்பிள்ள.
யோ வழி விடியா. ஏத்துங்க ஏத்துங்கயா, சீக்கிரம் ஏத்தியா.
என்ன செந்தூர், எப்படி இருக்க? ம், நல்லா இருக்கேன்ப்பா.
பவுனு, கடைசியில் உன் வாழ்க்கையை அண்ணனே சீரழிச்சிட்டானே.
ஹலோ, பனூர்சித்திரம் போலீஸ் ஸ்டேஷன், சொல்லுங்க. அப்படியா? சரி, சொல்லிடுறேன். Okay okay. ஐயா, சங்கரன்கோவில் கோர்ட்டில் கொடுங்கோட மச்சின மாடசாமியும் அவங்க கூட ரெண்டு பேரும் உண்மையை ஒத்துட்டு சரண்டர் ஆயிட்டாங்களாம். மாடசாமி தான் அவன் தங்கச்சி கல்யாணத்துக்காக திருட போயிருக்கான். அவங்க தான் அந்த போலீஸையும் கொன்று இருக்காங்க. விசாரித்து பார்த்ததுல கொடுங்க என்னமோ திருந்தி தான் வாழ்ந்திருக்கான். அந்த செல்போன் என்னமோ கொடுங்கோடது தான், அதை யூஸ் பண்ணிட்டு இருந்தது மாடசாமியை. நீங்கள் தான் கொஞ்சம் அவசரப்பட்டீங்க.
சத்தியமா எனக்கு எதுவும் தெரியாதுன்னு தொழிலையே பூவா விட்டுட்டேன்.
யாருக்கு யாருல அண்ணா?
ஐயோ, பல்லு கட்டிக்கிடுச்சே. ஏல, யாராவது கங்குல வத்தல போட்டு கொண்டாங்கடா.
பழைய பகையெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு அடிச்சு கொண்டாயா.
மனுஷனாடா நீ? திருந்தி வாழ்ந்துட்டு இருந்த ஒருத்தனை அநியாயமா அடிச்சா கொண்டுட்டிய. அவனுக்கு நாதி இல்ல நினைச்சுக்கிட்டு இருக்கியா? நான் இருக்கேன். உன் மேல கேச போட்டு உன் வேலையை தொலைக்கணும் என்பாரு. உசுரோட வழி அது எடுக்கும் போது தெரியாது, போகும்போது தான்டா தெரியும். இதுக்கெல்லாம் நீ ஒரு நாள் அனுபவிக்க போற பாரு.
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.